எனக்கு ஒரு ஆசை ஐயா, இந்த ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஒரு ஆசை.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேர.
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் வருவார்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
ஐயோ, என் தலையே சுக்கூரா வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன செய்வேன்?
திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வருங்கிறது இன்னைக்கு ஒதுக்கத்தில் ஊதப்பட்ட சங்கு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
தாய் என்ன என்னன்னு சொல்லுவாங்க? உங்க தாய் என்னன்னு சொல்லுவீங்க? எங்க பொங்கல் சமயத்துல முகூர்த்த சமாச்சாரத்தை பேசினாங்க எல்லாரும். அங்க உட்காந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சான்.
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்லை, அலற.
என்ன சார் பண்ணாரு?
நீ மூடுறா.
உனக்கு நான் மகனா பிறந்தது பெரிய தியாகம்டா. இதை விட என்னடா தியாகம் பண்றது?
சார், கொஞ்சம் கூலா இருங்க சார். நீங்க அமைதியா இருங்க.
அவர்தான், அவரை அவரை அமைதிப்படுத்துங்க. நான் அமைதியா உட்கார்ந்து
கொந்தளிச்சாதீங்க என்ன, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
தேவையில்லாம அவர்தான் பேசிட்டு இருக்காரு.
அவங்க அவங்க என்ன கருத்தோ அதை மட்டும் பேசணும்.
நில்றா தகப்பா, ப்ளீஸ். டேய் தகப்பா, நில்றா தகப்பா. டேய் டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமா?
மாநாடு போட்டு தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு ஒன்று ஏற்படுத்தினார். எவ்வளவு பெரிய ஒரு சட்டவிரோத அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. தீண்டாமை பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கக்கூடிய காரியம் அது. தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்கவே முடியாது. அதை செஞ்சவர் ராமதாஸ்.
உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி ஃபுல்ல நடிப்பு.
அதில் ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு தாங்க பசங்க லவ் பண்ணுவாங்க. பட்டத்தலையோட போய் வந்து பிஞ்ச செருப்போட போய் வந்து வெறும் துண்டு கட்டிக்கிட்டா போய் இல்லை கோமணம் கட்டிட்டு போய் லவ் பண்ணுவாங்களா?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
அதை தலித் மக்களுக்கு எதிராக எவ்வளோ தூரம் ஒரு பேச்சு பேசினவர் ராமதாஸ். அப்பட்டமான ஒரு சாதி வெறி பேச்சை அந்த காலத்தில் அவர் பேசினார்.
இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்ச என்ன? பாத்தீங்களா?
புரிந்து கொள்ளுங்கள், தீண்டாமை என்பது சட்டப்படி தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் என்று உங்களுடைய அரசியலமைப்பு சாசனம் சொல்லும் பொழுது, உங்களுடைய சட்டங்கள் சொல்லும் பொழுது, கொடுமைகளிலேயே மிகப்பெரிய கொடுமை தீண்டாமை தான் என்னும் பொழுது தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு நீ எப்படி சொல்ல முடியும்?
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.